வளர்ச்சியும் வாய்ப்புகளும் தொடர தமிழும் தமிழகமும் தலை நிமிர மோடியின் கேரண்டி இருக்கு, பயம் எதற்கு?
இந்தியா மீது சீனாவின் சமீபத்திய எரிச்சல்களுக்கு காரணம் என்ன? இந்தியாவுக்கு சொந்தமான அருணாச்சல பிரதேசத்தின் சில பகுதிகளை சீனா இன்னமும் உரிமை கோரி வருகிறது. அது மட்டுமல்லாமல் அந்த பகுதிகளின் வரைபடங்களை இணையதளத்தில் குறிப்பிட்டு அவற்றின் இந்திய பெயர்களை மாற்றி தனது மாண்டரின் மொழியில் குறிப்பிட்டு குழப்பங்களை உருவாக்கி வருகிறது. இந்தியா பலமுறை சீனாவின் இந்த செயலை கண்டித்து கண்டனங்களை தெரிவித்து வந்தாலும் அது இன்னமும் தனது செயல்களை தொடர்ந்து செய்து வருகிறது. சீனாவின் இந்த கீழ்த்தரமான உரிமை கோரல்கள் இந்தியாவின் இறையாண்மை மற்றும் பிராந்திய ஸ்திரத்தன்மைக்கு தொடர்ந்து சவாலாக உள்ளது என வல்லுநர்கள் தெரிவிக்கின்றனர். இந்தியாவிற்கும் சீனாவிற்கும் இடையில் சர்ச்சைக்குரிய பகுதிகளில் இன்னமும் எல்லை பிரச்சினைகள் தீரவில்லை. இது தொடர்ந்து தலைவலியாக நீடித்து வரும் நிலையில் சீனா இப்போது மீண்டும் இந்தியாவுக்கு உரிமையான அருணாச்சல பிரதேசத்தின் சில பகுதிகளுக்கு புதிய பெயர்கள் வைத்து புதிய பட்டியலை வெளியிட்டுள்ளது. அந்த பட்டியலில் உள்ள இடங்கள் இந்திய பகுதிகளாக இருப்பதால் இது இந்தியா தனது வடக்கு எல்லையை நிர்வகிப்பதில் புதிய சவால்களை ஏற்படுத்துவதாக தெரிவிக்கின்றனர். சீனா சமீபத்தில் வெளியிட்டுள்ள வரைபடத்தில் இந்தியாவின் வடகிழக்கில் அருணாச்சல பிரதேசத்தில் அமைந்துள்ள குடியிருப்பு பகுதிகள், மலைகள், ஆறுகள், ஒரு ஏரி, மலைப்பாதை மற்றும் நிலம் ஆகியவற்றை உள்ளடக்கிய 30 இடங்களை தனது பகுதிகளாக அறிவித்துள்ளதுடன் அந்த பகுதிகளுக்கு தனது மாண்டரின் மொழியில் புதிய பெயர்களை சூட்டி உரிமை கொண்டாட முயற்சி எடுத்துள்ளது. சீனாவின் இந்த வரைபட போர் யுக்தி புதிதல்ல. இது இந்திய நிலத்தின் மீது உரிமை கோர 2017ஆம் ஆண்டு முதல் அவ்வப்போது இதுபோன்ற பட்டியல்களை வெளியிட்டு வருகிறது. ஒவ்வொரு முறையும் அதிக பெயர்களை சேர்த்து அதன் வலியுறுத்தல்களை தீவிரப்படுத்துகிறது. சர்வதேச அங்கீகாரம் இல்லாவிட்டாலும் நிறுவப்பட்ட எல்லைகள் மற்றும் பன்னாட்டு சட்டங்களை புறக்கணித்து சீனா இவ்வாறு தனிச்சையாக முரட்டுத்தனமாக நடந்து கொண்டு வருகிறது. சீன பாதுகாப்பு அமைச்சகத்தின் செய்தி தொடர்பாளர் யூ கியாங் அருணாச்சல பிரதேசத்தில் சீனாவின் வரலாற்று உரிமையை உறுதிப்படுத்தும் அறிக்கைகளை அவ்வப்போது வெளியிட்டு வருகிறார். சமீபத்தில் அவர் பழங்காலத்திலிருந்தே தற்போது தெற்கு திபெத் என அழைக்கப்படும் ஜங்னான் சீனாவின் பிரதேசமாக இருந்து வருகிறது. இது மறுக்க முடியாத உண்மை. அப்படி இருக்க அருணாச்சல பிரதேசம் என்று சொல்லப்படுவது எங்கிருந்து வருகிறது என்ற கேள்வியை முன்வைத்து அவர் அறிக்கை வெளியிட்டுள்ளார். இதன் மூலம் தெற்கு திபெத்தின் ஒரு பகுதிதான் அருணாச்சல பிரதேசம் என்று அவர் தெரிவித்துள்ளார். இந்நிலையில் சீன வெளியுறவு அமைச்சக செய்தி தொடர்பாளர் வாங் வென்பின் சமீபத்தில் தெரிவிக்கையில், சீனா இந்திய எல்லை பிரச்சினை இன்னும் தீர்க்கப்படாமல் உள்ள நிலையில் சீனாவுக்கு சொந்தமான தெற்கு திபெத் என்று அழைக்கப்படும் ஜங்னான் பிரதேசத்தை ஒருதலைபட்சமாக உருவாக்க இந்தியாவுக்கு உரிமை இல்லை என்று தெரிவித்தார். சீன அதிகாரிகளின் இந்த அறிக்கைகள் இந்தியாவை கோபப்படுத்தியுள்ளது. இது சீனாவின் போர்க்குணமிக்க அதன் நிலைப்பாட்டை காண்பிக்கிறது. மேலும் சர்வதேச விதிமுறைகளை அது கடைபிடிக்க விரும்பாததையும் பிரதிபலிப்பதாக தெரிவிக்கின்றனர். சமீபத்தில் சீனாவின் இந்த போக்குக்கு அமெரிக்கா கண்டனம் தெரிவித்துள்ளது. அருணாச்சல பிரதேசம் இந்தியாவுக்கு சொந்தமானது என்பதையும் அமெரிக்கா அங்கீகரித்துள்ளது.
சீன ராணுவம் அல்லது சீன மக்கள் பிராந்திய உரிமைகள் கோரி உண்மை கட்டுப்பாட்டு கோட்டை தாண்டி சென்று இந்தியாவுக்குள் ஊடுருவும் அத்துமீறல் முயற்சிகளை நாங்கள் கடுமையாக எதிர்க்கிறோம் என்று அமெரிக்க வெளியுறவுத்துறை முதன்மை துணை செய்தி தொடர்பாளர் வேதாந்த் பட்டேல் சமீபத்தில் தெரிவித்தார். தற்போது India எப்போதும் இல்லாத அளவில் அருணாச்சல பிரதேசம் மற்றும் லடாக் போன்ற பதற்றம் மிகுந்த பகுதிகளில் பல்வேறு உட்கட்டமைப்பு பணிகளை செய்துள்ளது. ஏராளமான வளர்ச்சி திட்டங்களையும் ராணுவ திட்டங்களையும் கடந்த 10 ஆண்டுகளாக செயல்படுத்தியுள்ளது. இதனால் எந்த நேரத்திலும் நம் படைகளை எளிதில் அங்கு குவிக்க முடியும். முப்படைகளையும் குறிப்பிட்ட சில நிமிடங்களில் நம்மால் ஒருங்கிணைக்க முடியும். அது மட்டுமல்லாமல் உலகின் பிரம்மாண்டமான செலா சுரங்க பாதையையும் சென்ற மாதம் அருணாச்சல பிரதேசம் சென்ற நமது பிரதமர் நரேந்திர மோடி திறந்து வைத்தார். இதன் மூலம் எல்லா பருவ காலங்களிலும் இமயமலை பகுதிகளில் நம் படைகளால் இயங்க முடியும் என்பதால் சீனாவுக்கு இந்தியாவின் மேல் ஆத்திரம் ஏற்பட்டுள்ளது. அதன் வெளிப்பாடுகள்தான் சமீபத்தில் சீனா வெளியிட்டுள்ள புதிய வரைபட முயற்சிகள் என்று வல்லுநர்கள் தெரிவிக்கின்றனர். என்றாலும் சீனாவின் ஆக்கிரமிப்பு சூழ்ச்சிகளை எதிர்கொள்ளும் வகையில் India நடவடிக்கைகள் இப்போது மிக கூர்மையாக உள்ளது. India கடைபிடிக்கும் விழிப்புடன் கூடிய இந்த ராஜதந்திரம் மூலம் அது ஒரு பக்கம் அமைதியை விரும்பி பேச்சுவார்த்தைக்கு முன்னுரிமை அளிக்கிறது. அதே சமயம் இன்னொரு பக்கம் அது எந்த சவாலையும் எதிர்கொள்ளும் வகையில் தனது மூலோபாய பகுதிகளை பாதுகாக்க போர் என்றால் அதற்கும் தயாராக உள்ளது. இந்தியாவின் இந்த புதிய அணுகுமுறைதான் சீனாவின் சமீபத்திய எரிச்சல்களுக்கு காரணம் என பாதுகாப்பு வல்லுநர்கள் கூறுவது குறிப்பிடத்தக்கது.